ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
ஏரிஸ் ஓவர்வியூ. உயர்ந்தோரின் பாராட்டு புகழ்ச்சி மகிழ்ச்சியை தரும். இந்த புதிய அந்தஸ்து உங்களது எதிர்பார்ப்புகளை வெல்லவும் சாதனைகளை படைக்கவும் உதவும். இந்த மதிப்பு தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருங்கள். ஏரிஸ் ரொமான்ஸ். இன்று நீங்கள் ஒருவர் அல்லது பலருடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடக்கூடும். எல்லோரும் உங்களுடன் பேசுவார்கள். குடும்பம், உறவினர், நெருக்கமானவர் ஆகியோர் இதில் அடக்கம். அனைவருடனும் மகிழ்ச்சியாக இருங்கள். ஏரிஸ் கெரியர். காப்பீட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கு இன்று சிறந்த நாள். இன்று பல வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள கூடுதல் உழைப்பு தேவை. நிச்சயம் பலன் கிடைக்கும். ஏரிஸ் ஃபைனான்ஸ். தொழிலில் ஏற்படும் வெற்றி உங்கள் கனவுகளை நனவாக்கும். உங்கள் நல்ல நடத்தையாலும் மற்றும் நேர்மறையான சிந்தனையினாலும் மட்டுமே உங்கள் தொழிலை நீங்கள் சிறந்த முறையில் கொண்டு செல்ல முடியும். உங்களுக்கு கிடைக்கும் வெற்றியை நீங்கள் ஒரு நல்ல ஊக்கமாக எடுத்துக்கொண்டு மேலும் மேலும் முன்னேறுங்கள். ஏரிஸ் ஹெல்த். விபத்து நடப்பதில் இருந்து எல்லா வகையிலும் பாதுகாத்துக் கொள்ளவும். வழுக்குவதற்கு ஏதுவான தரைகளில் கவனமாக நடக்கவும். மற்ற நாட்களை விட இன்று அதிக கவனமாக இருக்கவும். டாரஸ் ஓவர்வியூ. அதிகாரப்பூர்வ அமைப்புகளுடன் நிலுவையில் உள்ள விஷயங்கள் இன்று நிறைவேற்றப்படும். உங்களது திட்டங்களை நிறுத்தி வைத்துள்ள ஏஜென்சிகள் இப்போது உங்களிடம் வருவார்கள். இந்த நேரத்தில் காரியங்கள் வழக்கமான நேரத்திற்கு முன்னதாகவே முடிக்கப்பட்டுவிடும் என்பதால் உங்களது ஆவணங்கள் தொடர்பான காரியங்களை முடித்துக்கொள்ள நல்ல வாய்ப்பு இப்போது வருகிறது. டாரஸ் ரொமான்ஸ். இன்று நீங்கள் காதல் வயப்பட்டு மனதை பறிகொடுக்க வாய்ப்புள்ளது. தைரியமாக உங்கள் உண்மையான உணர்வுகளை அந்த மனிதரிடம் வெளிப்படுத்துங்கள். உங்கள் அன்புக்குரியவரிடம் விஷயங்களை தெளிவாக்கினால் வலி ஏற்படுவதிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். டாரஸ் கெரியர். கம்பெனியில் குறிப்பாக அரசு துறையில் வேலை செய்பவர்கள் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளக்கூடும். உங்களது நிதி நிலையை மேம்படுத்தவும் திறனை வளர்க்கவும் இது உதவும். மாநாடு அல்லது கருத்தரங்கத்தில் முக்கியமான சிலரை நீங்கள் சந்திக்கக்கூடும். அதில் ஒருவர் நீங்கள் மறுக்க முடியாத ஒரு வாய்ப்பை அளிப்பார். டாரஸ் ஃபைனான்ஸ். இன்று நிதி நிலையில் பெருத்த முன்னேற்றம் உண்டாகலாம். வர்த்தக முன்னேற்றம் மூலமாகவோ அல்லது சக பணியாளர் மூலமாகவோ இது ஏற்படலாம். உங்களது நலனுக்கு பங்காற்றியவர்களுக்கு நன்றி தெரிவியுங்கள். நீங்கள் இன்று நிச்சயம் லாபத்தை ஏற்படுத்துவீர்கள். டாரஸ் ஹெல்த். முதுகு மற்றும் தசைகளில் பாதிப்பு ஏற்படலாம். எனவே கனமான பொருட்களை தூக்குவதை தவிர்க்கவும். வலுவான பொருட்களை தூக்க வேண்டியிருந்தால் முறையாக செய்யவும். ஜெமினி ஓவர்வியூ. இன்றைய நாள் சில விரக்திகளுடன் தொடங்கினாலும் முழு திருப்தியுடன் தான் முடியும். உங்களது பொறுமையும் விடாமுயற்சியும் இடையூறுகளை நீக்கி தடங்கல்களை ஒழிக்கும். இப்படித்தான் நீங்கள் இருக்க வேண்டும். ஜெமினி ரொமான்ஸ். நீங்கள் உங்களையே மறந்து உங்கள் துணைவர் பற்றிய இனிய நினைவுகளில் இன்று மூழ்கியிருப்பீர்கள். இந்த நினைவுகள் வேலை செய்வதிலிருந்து உங்கள் கவனத்தை திசை திருப்பக்கூடும். ஆனால் இதுதான் வாழ்க்கை. ஒவ்வொரு தருணத்தையும் அனுபவித்து மகிழுங்கள். ஜெமினி கெரியர்.
உங்களின் தொழில் முறையில் வியாபாரத்துடன் குதூகலத்தையும் இணைப்பது உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். நீங்கள் ஒரு சிறந்த தொழில் திறனுடையவராக இருந்து வியாபாரத்தையும் உங்களின் விருப்பம், பழக்கம் மற்றும் விருப்பங்களையும் ஒன்று சேர்க்க விரும்பினால் இன்று சிறந்த வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான அறிகுறிகளை நீங்கள் காண்பீர்கள். இந்த வாய்ப்பு எதிர்பாராமல் திடீரென்று வரும் என்பதால் கவனமாக இருங்கள். நீண்ட கால கடின உழைப்பு மற்றும் புத்திசாலித்தனமான திட்டமிடல் உங்கள் வேலைவாய்ப்பு பாதையில் உங்களை நன்றாக தயார் செய்திருக்கிறது. ஜெமினி ஃபைனான்ஸ். தொழில் துறையில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த தினமாக கருதப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்த்த மிகப்பெரிய பலன் மற்றும் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புள்ளது. உங்கள் தொழிற்சாலையில் நீங்கள் வளர்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இன்று உள்ளது. எனவே நல்ல பலன்களை பெறுவீர்கள். ஜெமினி ஹெல்த். நோய் தொல்லை அறிகுறிகள் இல்லாவிட்டாலும் கூட நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் உடல் பரிசோதனைக்காக டாக்டரிடம் செல்வீர்கள். இன்று அதற்கு ஏற்ற நாள். கேன்சர் ஓவர்வியூ. இன்று நீங்கள் தன்னம்பிக்கையில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். செய்து முடிக்க வேண்டிய முக்கியமான கடமைகளை நீங்களே முடிக்க வேண்டும். அதை மற்றொருவர் பொறுப்பில் விடாமல் நம்பிக்கை இழக்க வேண்டியிருக்கும். ஒரு காரியத்தின் பொறுப்பு உங்களுக்கு இருந்தால் முன்னேற்ற பாதையில் எந்தவித தடையும் இல்லாமல் இருக்க மற்றவர்கள் வேலையை தணிக்கை செய்யுங்கள். கேன்சர் ரொமான்ஸ். இன்று நீங்கள் ஒருவரால் ஈர்க்கப்பட்டு காதல் உறவை தொடக்குவீர்கள். எனினும் எதையும் தொடங்குவதற்கு முன்னால் ஏமாற்றங்களை தடுக்க அது மயக்கம் இல்லை என்பதை மட்டும் உறுதி செய்து கொள்ளுங்கள். கேன்சர் கெரியர். நீங்கள் ஃபேஷன் துறையில் மாடலாக பணிபுரிபவர் என்றால் இன்று மிகவும் லாபமான நாளாகும். இன்று நீங்கள் நல்ல திருப்பு முனையை ஏற்படுத்த முனைந்தால் ஒரு ஆச்சரியம் உங்களுக்காக காத்திருக்கிறது. நீங்கள் அனைவரையும் உங்களது உழைப்பால் ஈர்ப்பது உறுதி. கேன்சர் ஃபைனான்ஸ். நீங்கள் ஈடுபடக்கூடிய திட்டப்பணிகள் பற்றி நீங்கள் நன்கு சிந்திக்க வேண்டிய தினம் என்று. எனவே நீங்கள் ஒரு திட்டத்தில் ஈடுபடுவதற்கு முன்னால் எந்த தொழிலில் முன்னோடியாக இருக்கக்கூடிய பலருடன் ஆலோசனை கேட்டு அதன் பிறகு நீங்கள் முடிவெடுக்க வேண்டியது அவசியம். கேன்சர் ஹெல்த். உங்களது உடல்நிலை குறித்த தேவையில்லாத கவலை கொள்வது பிரச்சனையை உருவாக்கும். நெடுங்கால கவலை பலம் நோய்களை ஏற்படுத்தும். ஆகவே சக்தியை பாதுகாத்துக் கொள்ள நேர்மறை வழியில் செயல்படுத்துங்கள். லியோ ஓவர்வியூ. இன்று நீங்கள் அமைதியாகவும் மனசாந்தியாகவும் இருப்பீர்கள். அது உங்களுக்குள்ளேயே கிடைக்கும், வெளியே தேட வேண்டாம். இதமாக தியானம் செய்து ஆத்ம சாந்தி நாடும் குழுவிடம் சேர்ந்து கொள்ளுங்கள். கோவிலுக்கு சென்று தானம் செய்யுங்கள். லியோ ரொமான்ஸ். இன்று உங்களை சுற்றியுள்ள அனைவரின் கவனத்தையும் ஈர்க்க முயல்வீர்கள். எனினும் உங்கள் அலுவலகத்தில் எவரேனும் உங்களை ஈர்க்க முயன்றால் கவனமாக இருங்கள். ஆரம்பத்தில் மகிழ்ச்சியை தந்தாலும் ஓரிரு நாட்களுக்கு பின் நீங்கள் அது குறித்து வருத்தப்படக்கூடும். லியோ கெரியர். இன்று ராணுவத்தில் சேர விரும்புபவர்களுக்கு நல்ல நாள். ராணுவத்தில் சேர விருப்பம் இருந்தால் அதற்கான முயற்சி எடுங்கள். ராணுவத்தில் நீண்டகாலம் பணியாற்றுவதற்கான அடித்தளத்தை நாடினால் அதற்காக நல்ல பலன் கிடைக்கும். Leo finance.
இன்று பணப்புழக்கம் மிக அதிகமாக இருக்கும். பணம் வந்த வேகத்தில் செலவாவதை காண்பீர்கள். உங்களது செலவுகளை குறைக்க முயற்சி செய்யுங்கள். தேவையானவற்றில் மட்டுமே செலவு செய்யுங்கள். ஆடம்பர செலவு வேண்டாம். லியோ ஹெல்த். இன்று நீங்கள் கவலையால் பாதிக்கப்படலாம். வாழ்க்கையில் இது சவால் மிகுந்த நேரமாக இருக்கும். உங்களது மனதை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். இன்றைய நிகழ்வுகளுக்கு அதிக அர்த்தம் வழங்காமல் மகிழ்ச்சியாக இருங்கள். நாளைய நாள் நன்றாக இருக்கும். வர்கோ ஓவர்வியூ. இன்று நீங்கள் ஆர்வம் மிக்கவராகவும் போட்டித்தன்மையோடும் இருக்கிறீர்கள். சில சமயம் இது நன்றாக இருந்தாலும் குடும்பத்தினரிடம் உங்களது விருப்பத்தை வலியுறுத்தக்கூடாது. மற்றவர்களை சார்ந்திருக்காமல் உங்களுக்கு விருப்பமானதை பெற உறுதியாக இருக்கவும். வர்கோ ரொமான்ஸ். உங்கள் காதல் வாழ்க்கையில் வாக்குவாதங்கள் மற்றும் தவறாக புரிந்து கொள்ளுதல் ஆகியவற்றால் உற்சாகமின்றி காணப்படுவீர்கள். வாக்குவாதங்கள் செய்யாமல் இருங்கள். வாக்குவாதங்களால் உங்களுக்கும் உங்கள் துணைவருக்கும் துன்பம்தான் உண்டாகும். வர்கோ கெரியர். உங்களின் பல திட்டங்கள் ஆட்டம் கண்டிருக்கலாம். ஆகவே நீங்கள் கவலை கொண்டிருக்கலாம். எனினும் பரிசு வேண்டுமானால் விழிப்புடன் இருக்க வேண்டியது அவசியம். வர்கோ ஃபைனான்ஸ். இன்றைய தினம் நீங்கள் எதிர்பாராத வகையில் வருமானம் வரும். இது நிரந்தரமானது அல்ல. இது நீங்கள் முடித்துக் கொடுத்த திட்டப்பணிக்காக நீங்கள் பெறும் லாபம் மட்டுமே. எதிர்காலத்தில் பொருளாதார பிரச்சனைகளை தடுப்பதற்கு நீங்கள் இந்த பணத்தை மிகவும் கவனமாக கையாள வேண்டும். வர்கோ ஹெல்த். நீண்டகால நோய் தொல்லையால் நீங்கள் அவதிப்படுபவராக இருந்தால் இன்று அந்த தொல்லையிலிருந்து நீங்கள் சற்று மீளலாம். தொடர்ந்து கண்காணித்து உடல் நலனில் அக்கறை எடுத்துக் கொள்ளவும். லிப்ரா ஓவர்வியூ. இங்கு உங்களை சிலர் குறைத்து கூறியதால் ஏமாற்றமடையலாம். வாக்குறுதி அளிக்கும் மக்கள் அதை காப்பாற்றுவதில்லை என்பது போல தோன்றும். அதை சாரணமாக எடுத்துக்கொண்டு அமைதியாக இருங்கள். இது தற்காலிகமானது. லிப்ரா ரொமான்ஸ். உங்கள் வீட்டில் தற்சமயம் நிலவும் பிரச்சனைகள் நீங்கள் எதிர்பார்த்த நல் இணக்கத்தை நிலவ விடாமல் தடுக்கின்றன. உங்கள் குடும்பம் உங்கள் துணைவர் தேர்வை ஆதரிக்கவில்லை என்று இப்போதெல்லாம் நீங்கள் நினைக்கிறீர்கள். இதனால் நீங்கள் கவலையாக இருக்க நேரிடலாம். உங்களுக்கென சிறந்ததையே உங்கள் குடும்பம் விரும்புவதால் இத்தகைய எதிர்மறை எண்ணங்களை வரவிடாமல் தடுக்கவும். அவர்கள் சொல்வதை கேளுங்கள். உங்கள் தரப்பு கதையையும் அவர்களிடம் எடுத்துக் கூறுங்கள். லிப்ரா கெரியர். ஒரு சவாலான பணியினால் திறமை சோதிக்கப்படும். நீங்கள் வெற்றியாளராக ஆவீர்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். திட்டங்களில் வெற்றி பெற கவனமான திட்டமிடல், கவனம் தேவை. லிப்ரா ஃபைனான்ஸ். வர்த்தக தரப்பில் இன்று உள்ளூர் தொடர்புகள் ஏற்படும். அதனால் லாபம் ஏற்படாது. சர்வதேச சந்தையில் அதிக லாபம் ஏற்படும் என்பதால் உள்ளூர் வியாபாரத்தை விட்டுவிட்டு அதன் மீது கவனம் செலுத்துங்கள். லிப்ரா ஹெல்த். நீங்கள் உங்கள் கண்கள் மீது அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீண்ட நாட்களாக கண்களில் தொந்தரவு இருந்தால் அது உங்கள் பார்வை திறனை பாதிக்கும் வாய்ப்பு உள்ளது. தலைவலியும் ஏற்படலாம். எனவே துவக்கத்திலேயே நோயை கண்டறிந்து சிகிச்சை பெறுவது நல்லது.
ஸ்கார்பியோ ஓவர்வியூ. இன்று பொறுப்புகளை முடிப்பதில் ஏற்படும் தடைகளை நீக்குங்கள். கொண்டாட்ட நிகழ்ச்சிகள் மகிழ்ச்சியை தருவதாலும் குடும்பத்தில் குழப்பத்தை விளைவிக்கும். உங்களது முக்கிய கடமைகள் மீது கவனம் செலுத்துங்கள். ஸ்கார்பியோ ரொமான்ஸ். உங்களது மற்றும் உங்களது துணையின் பரஸ்பர உணர்வுகள் பலப்படும். நீங்களோ உங்களது துணையோ உறவை மேலும் அர்த்தமுள்ளதாக்க விரும்புவீர்கள். உங்களது உறவை முழுமையான நிலைக்கு கொண்டு செல்லுங்கள். உறவில் நெருக்கம் உண்டாகும். ஸ்கார்பியோ கெரியர். உங்களது தொழில் ஏணியில் நீங்கள் மேலும் முன்னேறுவீர்கள். இந்த குறுகிய காலத்தில் நீங்கள் இதை எதிர்பார்க்கவில்லை. உங்களது முயற்சிகள் மற்றும் திட்டங்களுக்கு பலன் கிட்டியுள்ளது. இதனால் நீங்கள் விரும்பியபடி உங்கள் வருங்காலத்தை அமைத்துக் கொள்ள முடியும். ஸ்கார்பியோ ஃபைனான்ஸ். நீங்கள் உங்கள் முன்னோர்களிடமிருந்து இன்று செல்வத்தை பெறுவீர்கள். இந்த சொத்து நலமாக இருக்கலாம். இன்றைய தினம் நீங்கள் நீண்ட காலமாக செலுத்த வேண்டிய கடனை செலுத்துவதற்கு ஒரு சரியான தினமாக கருதப்படுகிறது. எனவே நீங்கள் மிகவும் நிம்மதியாக உணர்வீர்கள். ஸ்கார்பியோ ஹெல்த். இன்று நீங்கள் அமைதியில்லாமல் இருக்கக்கூடும் என்பதால் சிறிது சோம்பேறித்தனமாக இருப்பீர்கள். உடற்பயிற்சி மற்றும் நல்ல உணவைப் போலவே தூக்கமும் உடல் நலத்துக்கு மிக அவசியம். அது உங்களுக்கு புத்துணர்ச்சி ஊட்டி சந்தோஷமாக வைத்திருக்கும். சஜிடேரியஸ் ஓவர்வியூ. நண்பர்கள் உதவி மற்றும் வழிகாட்டுதலுக்காக உங்களை நாடுவார்கள். உங்களால் முடிந்த அனைத்தையும் செய்து உங்களது நிலைமையை மீறி அவர்களுக்கு உதவுங்கள். உறவு என்பதன் அர்த்தமே ஒருவருக்கு ஒருவர் என்பதாகும். இன்று உங்களிடம் வருபவருக்கு கருத்து மிகுந்த ஆழ்ந்த அறிவுரைகளை வழங்குங்கள். கருத்து பரிமாற்றத்திற்கு பிறகு நன்றாக இருப்பதாக உணர்வீர்கள். சஜிடேரியஸ் ரொமான்ஸ். உங்கள் நீண்ட கால உறவை ஒரே மாதிரியாக இருப்பதிலிருந்தும் பழையதாகி விடாமலும் தடுக்க என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் இன்று யோசிப்பீர்கள். ஒரே மாதிரியான மற்றும் வழக்கமான தினப்படி வேலைகளால் மறந்துபோன உயிர் துடிப்பை உங்கள் அன்பு வாழ்க்கையில் மீண்டும் எப்படி புகுத்துவது என்று புதிதாக யோசனை செய்யுங்கள். பலன்களைக் கண்டு வியந்து போவீர்கள். சஜிடேரியஸ் கெரியர். உங்கள் வாழ்க்கையில் பெரியதொரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தொழில் முறையாளர் ஒருவரின் அறிமுகம் கிட்டும். அவரின் அனுபவ முறைப்படி நடந்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் புதிய தொழில்நுட்பங்களை கற்பது எதிர்காலத்தில் நல்ல பலனை அளிக்கும். புதிதாக கற்றுக்கொண்ட திறமைகளும் அனுபவஸ்தரின் அறிவுரைகளும் உங்கள் எதிர்காலத்தை சீரமைக்கும். சஜிடேரியஸ் ஃபைனான்ஸ். உங்களது நிதியை இன்று திட்டமிடவும். இன்று செலவுகள் மிகவும் அதிகமாக உள்ளது. ஆனால் அது குறித்து கணக்கு பார்க்காமல் இருக்கிறீர்கள். அதனால் நிதி நெருக்கடி உண்டாகலாம். பட்ஜெட்டின்படி செலவு செய்து உங்கள் நிதி நிலைமையை உறுதியாக வைத்திருங்கள். சஜிடேரியஸ் ஹெல்த். உங்களது உடல் எடை அதிகரித்துள்ளதா என்பது பற்றி அளவீடு செய்யவும். உங்கள் உணவு பழக்கத்தை இன்று மேம்படுத்திக் கொள்ளவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். உடற்பயிற்சி கூடத்துக்கு சென்று முறையான பயிற்சிகளை மேற்கொள்ளவும்.
கேப்ரிகான் ஓவர்வியூ. உங்களது வீட்டுச் சூழ்நிலையில் திடீர் நடவடிக்கைகள் உண்டாகும். எதிர்பாராத விதமாக நண்பர்கள் வரலாம். இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொண்டு சந்தோஷமாக இருங்கள். உங்களது வேலையின் மீது கவனம் செலுத்துங்கள். நடுநிலை வகிக்க முயலுங்கள். கேப்ரிகான் ரொமான்ஸ். உங்கள் உறவில் ஏற்பட்ட சமீபத்திய ஏற்ற இறக்கங்களை அடுத்து இன்று உங்கள் துணையுடனான உறவு மேம்பட்டுள்ளதை காண்பீர்கள். நீங்கள் பரஸ்பரம் உணர்வுகளை புரிந்து கொண்டுள்ளீர்கள். உங்கள் துணை மனதின் ஆழத்திலிருந்து பேசுவதால் அதை கவனமாக கேளுங்கள். கேப்ரிகான் கெரியர். இன்று உங்களது வேலை தரப்பில் நீங்கள் இதுவரை யோசிக்காத புதிய வாய்ப்புகள் வரக்கூடும். அது தற்போதைய துறையில் இருந்து மாறுபட்டதாக இருக்கலாம். ஆனால் மிகவும் தீவிரமாக யோசித்தால் அது மிகவும் நல்ல வாய்ப்புதான் என்பதால் அதை பரிசீலனை செய்யுங்கள். உங்களது தேடலை விரிவுபடுத்துவதன் மூலம் வாய்ப்பை பெருக்குங்கள். கேப்ரிகான் ஃபைனான்ஸ். இன்றைய தினம் நீங்கள் லாபம் நஷ்டம் இரண்டும் சம அளவில் இருக்கும். உங்கள் வருமானம் உங்களை திருப்திப்படுத்துகின்ற அளவில் உயரிய அளவில் இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் செலவும் அதே அளவு எதிர்பாராத அளவு உயர்ந்து சென்று உங்களை கவலையில் ஆழ்த்தும். எனவே இரண்டையும் ஒரே சீராக எடுத்துக்கொள்வதை நீங்கள் கவனிக்க வேண்டும். கேப்ரிகான் ஹெல்த். அஜீரணம் மற்றும் வாயு தொல்லைகளால் அவதிப்படுபவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். மீண்டும் அஜீரணம் ஏற்படாமல் இருக்க உணவு கட்டுப்பாட்டை கடைபிடியுங்கள். அக்வேரியஸ் ஓவர்வியூ. இன்று நீங்கள் எதையும் சொல்வதற்கு முன்னால் யோசியுங்கள். இல்லையென்றால் பின்னால் அதற்காக வருத்தப்பட வேண்டியிருக்கும். இன்று சில கருத்து வேறுபாடுகள் மற்றும் வாய்ச்சண்டைகள் ஏற்படக்கூடும் என்பதால் அமைதியை கையாளுங்கள். மனம் புண்படும்படியாக எதையாவது சொல்லாதீர்கள். அக்வேரியஸ் ரொமான்ஸ். உங்கள் துணைவருடனான உறவு முறையில் சில தடைகளை நீக்க ஆரோக்கியமான கண்ணோட்டம் இருப்பது அவசியம். இன்று பொறுமையாக இருங்கள். மற்றவருடைய மயக்கும் ஆற்றலால் ஈர்க்கப்படாதீர்கள். உங்களின் நீண்டகால மகிழ்ச்சியைத்தான் நீங்கள் மனதில் கொண்டிருக்க வேண்டும். அக்வேரியஸ் கெரியர். நீங்கள் வெளிநாட்டு வேலை செய்ய ஆசைப்படுகிறீர்கள். ஆனால் உள்நாட்டிலேயே நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் திருப்தி இல்லாமல் இருப்பதை விட உள்நாட்டில் திருப்தியாக இருக்கலாம். அதனால் தீவிரமாக சிந்தித்து முடிவு செய்யுங்கள். அக்வேரியஸ் ஃபைனான்ஸ். உங்களுக்கு பண நெருக்கடி உண்டாகலாம். சிலரிடம் நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு தாமதமாகலாம். அதனால் சில கணக்குகள் நீங்கள் முடிக்க முடியாமல் போகலாம். ஆனால் தடைகள் பாதையிலிருந்து சீக்கிரமாகவே விலகிவிடும். அக்வேரியஸ் ஹெல்த். இரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனை உங்களுக்கு இன்று இருக்கலாம். வழக்கமான பயிற்சிகளை இரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனை உங்களுக்கு இன்று இருக்கலாம். வழக்கமான பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இரத்த அழுத்தத்தை குறைவாக வைத்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். நல்ல நிபுணரிடம் உங்களுக்கு இரத்த சர்க்கரை நோயால் அதிக தொல்லை ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளன. எனவே சர்க்கரையின் அளவை குறைக்கவும். உடனடியாக ஒரு டாக்டரை அணுகி சிகிச்சை பெறவும். பைசஸ் ஓவர்வியூ. சமீப காலமாக நீங்கள் விரும்பும்படி புதிய முயற்சிகளில் ஈடுபட முயற்சி செய்ய வேண்டும். பிடித்தமான பொழுதுபோக்கு அல்லது விளையாட்டுகளில் ஈடுபடவும். உங்களது வாழ்க்கையில் இருந்து சோர்வுக்கு விடுதலை அளியுங்கள். பைசஸ் ரொமான்ஸ்.
நீங்கள் திருமணமானவர் அல்லது ஆகாதவர், இவைகளில் எதுவானாலும் சரி, இன்று எங்கு திரும்பினாலும் காதல்தான் தென்படும். இன்று உங்களிடம் கூடுதலாக உள்ள நேரத்தை உங்கள் உணர்வுகளை எப்படி வெளிப்படுத்துவது என்பது குறித்து பயிற்சி எடுக்க உபயோகியுங்கள். எதிர்பாரா காதல் செயலில் இறங்கி உங்கள் துணைவரை ஆச்சரியத்தில் மூழ்கடியுங்கள். பைசஸ் கெரியர். வியாபாரத்தில் நண்பர் ஒருவருக்கு நிபுணத்துவத்தை உபயோகித்து உதவலாம். அவர்கள் தவறுகளை புரிய வைப்பதன் மூலம் உதவவும். தக்க நேரத்தில் செய்த உதவி பாராட்டை தரும். அவரும் உங்களுக்கு உதவுவார். பைசஸ் ஃபைனான்ஸ். புதிய தொழில் தொடங்குவது பற்றியோ சொத்துக்களில் முதலீடு செய்வது பற்றியோ நீங்கள் திட்டமிட்டிருக்கலாம். அதை செயல்படுத்த இன்று ஏற்ற தினம். பைசஸ் ஹெல்த். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நீங்கள் இன்று நலமுடன் திகழ்கிறீர்கள். மன அழுத்தமும் குறைந்து காணப்படும்.